Hello aspirants, இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பில் மூன்றாவது பருவம் புக்கில் வந்து இயல் ஒன்று வந்து பார்க்க போகிறோம். இயல் ஒன்றில் என்ன உரைநடை உலகம் என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் காந்தி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, காந்தியடிகள் இந்திய விடுதலைக்கு பாடுபட்டவர் என்பதை நான்கு நாடு நன்கு அறியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காந்தியடிகள் வந்து இந்திய விடுதலைக்கு பாடுபட்டவர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் தேச தந்தைன்னு சொல்கிறோம், இங்கிலீஷில் ஃபாதர் ஆஃப் our nation அப்படின்லாம் சொல்லுவோம். பெண்கள் முன்னேற்றம், சமுதாய மறுமலர்ச்சி, தீண்டாமை ஒழிப்பு முதலியவற்றுக்காகவும் அவர் பாடுபட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களுடைய வாழ்க்கை வந்து முன்னேறணும் அப்படின்றதுக்காக பாடுபட்டார். சமுதாய மறுமலர்ச்சி, சமுதாயம் வந்து என்னென்னா சமுதாயம் வந்து ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் என்னென்னா பாடுபட்டார். அதான் சமுதாய மறுமலர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. தீண்டாமை ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்புனா தீண்டத்தகாதவர்கள் இப்படிலாம் வந்து என்னென்னா ஒதுக்கி வைக்கக்கூடாது அப்படின்றத சொன்ன சொல்லி அதை வந்து என்னென்னா ஒழிக்கிறதுக்காகவும் பாடுபட்டிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்காக காந்தியடிகள் வந்து பாடுபட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எளிமையை ஒரு அறமாக போற்றினார். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருடைய தோற்றமே ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். எளிமையை ரொம்ப விரும்பினவர், எளிமையாகவே வாழ்ந்தவர். ஆனால் எளிமையை ஒரு அறமாக, எளிமையாக இருக்கிறத ஒரு பெரிய நல்ல விஷயமா போற்றினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது, இந்தியாவில் அவர் காலடிப்படாத இடமே இல்லை. ஆமாம்ல, இந்தியா ஃபுல்லாக சுற்றுப்பயணம் செஞ்சிருக்காரு, அதனால இந்தியாவில் அவர் காலடிப்படாத இடமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டின் மீதும் தமிழ்மொழியின் மீதும் காந்தியடிகள் கொண்ட பற்றினை காண்போம் வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டின் மீதும் தமிழ்மொழியின் மீதும் காந்தியடிகளுக்கு பற்று இருந்துச்சு. அதை வந்து நம்ம இந்த லெசனில் பார்க்க போகிறோம். இது என்னன்னா, மதுரையில் இருக்கிற காந்தி அருங்காட்சியகம், மதுரையில் இருக்க காந்தி மியூசியம். காந்தியடிகளுக்கு தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் தமிழ் மக்கள் மீதும் மிகுந்த அன்பு உண்டு. காந்தியடிகளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மக்களோட மீதும் வந்து என்னன்னா ரொம்ப அன்பு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் பல முறை தமிழ்நாட்டில் பயணம் செய்துள்ளார். நிறைய டைம் என்னன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து பயணம் செஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. அப்பொழுது சுவையான பல நிகழ்வுகள் நடந்துள்ளன, அவற்றில் சிலவற்றை காணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவர் தமிழ்நாடு வந்தப்ப என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படின்ற சில விஷயம், அது நிறைய விஷயம் நடந்திருக்கு. அதில் சில விஷயத்தை தான் நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் காந்தியடிகள் சென்னைக்கு வந்தார். அப்பொழுது ஆங்கில அரசு ரவுலட் சட்டம் என்னும் கடுமையான சட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் காந்தியடிகள் வந்து சென்னைக்கு வரார். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஆங்கில அரசு வந்து என்னன்னா, அப்போ ஆங்கிலேயர்கள் தான் நம்மளை ஆண்டுட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரவுலட் சட்டம் அப்படின்ற ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. அந்த சட்டத்துப்படி என்னன்னா, யாரை வேணாலும் அரெஸ்ட் வாரண்ட்லாம் இல்லாமலே அரெஸ்ட் பண்ணலாம். அதாவது இப்போல்லாம் அரெஸ்ட் பண்ணால் என்ன பண்ணணும், நீதிமன்றத்தில் வந்து அவங்கள ப்ரொடியூஸ் பண்ணணும், ஜட்ஜு முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ணணும். ஜட்ஜு என்ன பண்ணுவாங்க, அவங்க குற்றம் செஞ்சாங்களா இல்லையான்னு பார்த்துட்டு தான் என்னென்னா அதுக்கப்புறமா தான் அவங்கள ஜெயிலில் வச்சிருக்க முடியும். ஆனால் அப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரவுலட் சட்டம் மூலயமா இது இந்த சட்டம் படி என்னென்னா, ஜட்ஜு முன்னாடியும் உடனே ப்ரொடியூஸ் பண்ண அவசியம் இல்லை, யாரும் அரெஸ்ட் வாரண்ட் இல்லாமலே அரெஸ்ட் பண்ணலாம், இப்படிலாம் வந்து நிறையா வந்து சொல்லியிருந்தாங்க. இதனால் என்னென்னா ரவுலட் சட்டத்தை கருப்பு சட்டம் அப்படின்னு வந்து என்னென்னா நம்ம நாட்டில் வந்து சொல்லுவாங்க. இந்தியர்கள் எல்லாமே ரவுலட் சட்டத்தை கருப்பு சட்டம்னு சொன்னாங்க. இதனால இந்த ரவுலட் சட்டம் கொண்டு வந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து என்னென்னா கடுமையாக வந்து என்னென்னா போராடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனை எதிர்த்து பெரிய போராட்டத்தை நடத்த காந்தியடிகள் வந்து திட்டமிடுறார். அதை பற்றிய கருத்தாய்வு கூட்டம் ராஜாஜியின் வீட்டில் நடைபெற்றது. காந்தியடிகள் ஒரு மெத்தையில் அமர்ந்திருந்தார். அவருக்கு அருகில் ராஜாஜியும் மற்ற தலைவர்களும் நின்று கொண்டிருந்தனர். அந்த ரவுலட் சட்டத்தை எதிர்த்து என்ன பண்றாங்கன்னா போராடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா முடிவு பண்றாங்க. அப்போ என்னன்னா அந்த அதை பத்தி எங்க பேசிட்டு இருக்காங்க, எங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி அவர்களுடைய வீட்டில் தான், ராஜகோபாலாச்சாரி அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்க வீட்டில் தான், ராஜாஜி வீட்டில் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பொழுது அங்கு வந்த பாரதியார் என்னன்னா விரைந்து சென்று காந்தியடிகளின் அருகில் அமர்ந்தார். திரு காந்தி அவர்களே, நான் இன்று மாலை ஒரு பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்துள்ளேன், அதற்கு தாங்கள் தலைமை தாங்க முடியுமா என்று கேட்டார். அப்போ அங்கே பாரதியார் வராரு. பாரதியார் வந்து என்ன பண்றாருன்னா காந்தியடிகள் பக்கத்துல வந்து உட்காந்துக்கிறார். உட்காந்துட்டு வந்து என்னன்னா அவர் கேட்குறாரு காந்தியடிகள்கிட்ட, நான் இன்னைக்கு ஈவினிங் வந்து என்னன்னா ஒரு பெரிய பொதுக்கூட்டம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், நான் வந்து அதை நடத்த போறேன், நீங்க வந்து என்னன்னா தலைமை தாங்குறீங்களா அப்படின்னு காந்தியடிகள்கிட்ட கேட்குறாரு. இன்று எனக்கு வேறு பணி இருக்கிறது, உங்கள் பொதுக்கூட்டத்தை நாளை நடத்த முடியுமா என்று கேட்டார் காந்தியடிகள். அது முடியாது, திட்டமிட்டபடி கூட்டம் நடக்கும், நான் தாங்கள் தொடங்க போகும் இயக்கத்துக்கு என் வாழ்த்துக்கள் என்று கூறிய பாரதியார் நான் போய் வருகிறேன் என்று கூறி எழுந்து சென்று விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. காந்தி என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து வேற வேலை இருக்கு இன்னைக்கு, உங்க பொதுக்கூட்டத்தை நாளைக்கு நடத்துறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அதுக்கு பாரதியார் என்ன சொல்றாருன்னா, இல்லை அது மாதிரி மாற்ற முடியாது, நான் எல்லாம் வந்து பிளான் பண்ணிட்டேன், சரி நீங்க வந்து உங்க இயக்கத்தை வந்து வெற்றிகரமாக நடத்துங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறார். அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, அவர் சென்றதும் இவர் யார் என்று காந்தி வியப்புடன் கேட்டார். இவர் எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர் என்றார் ராஜாஜி. அப்படியா, இவரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்றார் காந்தியடிகள். இந்த நிகழ்ச்சியின் மூலம் பாரதியாரின் பற்றிய பாரதியார் பற்றிய காந்தியடிகளின் மதிப்பீட்டை அறியலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து பாரதியார் கிளம்பி போனோடனே இவர் யாரு அப்படின்னு வந்து என்னன்னா காந்தியடிகள் வந்து கேட்கிறார். யார்கிட்டன்னா ராஜாஜிட்ட கேட்கிறார். அவர் சொல்றார், இவர் வந்து எங்க தமிழ்நாட்டில் இருக்க கவிஞர் அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து என்னன்னா காந்தியடிகளை அவரை பார்த்துட்டு பாரதியார்கிட்ட பாரதியாரை பத்தி சொல்றாரு, இவரை வந்து நம்ம பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு வந்து என்னன்னா சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிகழ்ச்சியின் மூலம் பாரதியார் மேல காந்தி வச்சிருந்த பாசம் பற்றை வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் காந்தியடிகள் தமிழ்நாட்டுக்கு வந்தார். அப்பொழுது புகைவண்டியில் மதுரைக்கு சென்றார். செல்லும் வழியில் பெரும்பாலான மக்கள் இடுப்பில் ஒரு துண்டு மட்டுமே அணிந்திருப்பதை கண்டார் இருப்பதை கண்டார். அப்போது காந்தியடிகள் நீளமான வேட்டி, மேல் சட்டை, பெரிய தலைப்பாகை அணிவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திரும்ப வந்து காந்தியடிகள் வந்து என்ன பண்றாருன்னா தமிழ்நாட்டுக்கு வராரு. அப்போ புகை வண்டியில் என்னென்னா ரயிலில் வந்து மதுரைக்கு போயிட்டுருக்காரு. அப்போ பார்க்கும்போது செல் போகிற வழியில் நிறைய மக்கள் என்னென்னா இடுப்பில் ஒரு துண்டு மட்டும்தான் அணிஞ்சிட்டு இருக்கதை பார்க்குறாரு. அப்போ காந்தியடிகள் என்ன மாதிரி என்ன ட்ரெஸ் போட்டிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய வேஷ்டி, அப்புறம் என்னென்னா மேல் சட்டை வந்து போட்டிருப்பார். மேல் சட்டை கிட்டத்தட்ட ஜிப்பா மாதிரி சட்டை போட்டிருப்பார், தலைப்பாகையெல்லாம் வச்சுருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி தான் வழக்கமாக வந்து ட்ரெஸ் பண்ணிப்பார். இதை பார்த்துட்டு தமிழ்நாட்டு மக்களை பார்த்துட்டு தான் வந்து அவருக்கு இது வந்து நம்ம ஏன் எளிமையாக மாறக்கூடாது அப்படின்ற எண்ணம் வருது. ஏன்னா இவர் மட்டும் மக்கள் எல்லாருமே என்னென்னா நிறையா பேர் இந்தியாவில் வாழ்கிற நிறையா மக்கள், பெரும்பாலான மக்கள் வந்து இந்த ட்ரெஸ் தான் வந்து போடுறாங்க, நம்ம மட்டும் எதுக்கு வந்து இது மாதிரி ஆடம்பரமாக ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறார். இதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது, பெரும்பாலான இந்தியர்கள் போதிய உடைகள் இல்லாமல் இருக்கிறார்கள், தான் மட்டும் இவ்வளவு துணிகளை அணிவதா என்று சிந்தித்தார். அப்பதான் வந்து யோசிக்கிறார், நிறைய இந்தியர்கள் என்னன்னா இது மாதிரி வேற கம்மியான துணிகள் இப்படி தான் வந்து போட்டிருக்காங்க, நம்ம மட்டும் என்னன்னா இவ்வளோ துணிகளை போட்டுக்கிறதா அப்படின்னு என்ன யோசிக்கிறாரு. அன்று முதல் வேட்டியும் துண்டும் மட்டுமே அணிய தொடங்கினார். அவரது தோற்றத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய பெருமை தமிழ்நாட்டுக்கு உண்டு. அன்று முதல் என்ன பண்றாரு, வேட்டியும் துண்டும் மட்டும்தான் அணிஞ்சிக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இதனால அவரோட தோற்றத்துல அவர் அவரோட எளிமையான தோற்றத்துக்கு வந்து என்னன்னா மிகப்பெரிய மாற்றத்தை வந்து செஞ்சு கொடுத்தது யாரு அப்படின்னா தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டு மக்களை பார்த்து தான் அவர் மாறினார் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து கேட்கலாம், எந்த நகரத்தை பார்த்து இவர் இப்படி மாறினார் அப்படின்னா மதுரையில் இருக்கிற மக்களை பார்த்துட்டு காந்தியடிகள் அவருடைய தோற்றத்தை மாற்றிக்கிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கோலத்துல தான் தம் வாழ்நாள் முழுவதும் என்னன்னா வாழ்ந்திருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. உலகம் போற்றிய எளிமை திரிகோலம் இதுவே ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. உலகமே அவரை போற்ற ஆரம்பிச்சிருச்சு, அவருடைய சிம்பிளிசிட்டி, அவருடைய எளிமையை பார்த்து காந்தியடிகளை போற்ற ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது, காந்தியடிகள் ஒரு முறை காரைக்குடியை சுற்றியுள்ள ஊர்களில் சுற்றுப்பயணம் செய்தார். அப்பொழுது கானாடு காத்தான் என்னும் ஊரில் ஒரு பணக்காரர் வீட்டில் தங்கியிருந்தார். அந்த வீடு மிகவும் ஆடம்பரமாக இருந்தது. காந்தியடிகள் வந்து ஒரு தடவை என்னன்னா ஒரு காரைக்குடி பக்கம் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. அப்போ வந்து கானாடு காத்தான் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து ஒருத்தர் வீட்டில் தங்கியிருக்காரு. அவர் வந்து அவரது வீடு வந்து ரொம்ப ஆடம்பரமாக இருக்கு. அவர் யார் வீட்டில் தங்கியிருக்காரோ அவங்க வீடு வந்து ரொம்ப ஆடம்பரமாக இருந்தது. வீட்டில் எங்கே பார்த்தாலும் என்னன்னா வெளிநாட்டு அலங்கார பொருள்கள் வந்து நிறைஞ்சு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த அலங்கார பொருள்கள், வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அலங்கார பொருள்கள் நிறைய இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. காந்தியடிகள் அந்த பணக்காரரிடம், உங்கள் வீட்டை வெளிநாட்டு பொருள்களால் அழகு செய்திருக்கிறீர்கள், அதற்கு செலவு செய்த பணத்தில் பத்தில் ஒரு பங்கு பணத்தை என்னிடம் கொடுத்தால் போதும், இதைவிட அழகாக செய்து விடுவேன் என்று கூறினார். பணக்காரர் தலை குனிந்தார். அந் அந்த வீட்டுக்கு காந்தியடிகள் மறுமுறை வந்தபோது அங்கே வெளிநாட்டு பொருள்கள் ஒன்று கூட இல்லை. காந்தியடிகள் மகிழ்வுடன் அவரை பாராட்டினார். இப்போ அந்த நண்பர்கிட்ட வந்து அவர் சொல்றாரு, என்னன்னா இந்த நீங்கள் இதுக்கு வெளிநாட்டு பொருள்களுக்கெல்லாம் செலவு செஞ்சுருக்கீங்கல்ல, அதில் பத்து பங்கு பத்து பங்கு இப்போ ஆயிரம் ரூபாய்னா என்ன, அதில் நூறுரூபா, பத்தில் ஒரு பங்கு கொடுத்தா போதும், நான் வந்து இதை விட நல்லா செஞ்சுருப்பேன் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறார் அந்த நண்பர்கிட்ட. அவருக்கு ஒன்றே ரொம்ப வந்து என்னென்னா ரொம்ப வெட்கமாக போயிடுது. அதுக்கப்புறமா அடுத்த தடவை என்னென்னா காந்தியடிகள் அந்த வீட்டுக்கு வரும்போது வெளிநாட்டு பொருள்கள் ஒன்று கூட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. காந்தியடிகள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக அவரை பாராட்டினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது காந்தியடிகள் ஒரு முறை மதுரையில் தங்கியிருந்தார். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று வரலாம் என்று தலைவர்கள் அவரை அழைத்தனர். அந்த கோயிலுக்கு செல்ல எல்லா மக்களுக்கும் அனுமதி உண்டா என்று காந்தியடிகள் கேட்டார். அங்கு இருந்தவர்கள் இல்லை என்றனர். அப்படியானால் அங்கே வரமாட்டேன் என்று கூறிவிட்டார். பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கோவிலுக்குள் செல்ல அனைவருக்கும் உரிமை உண்டு என்று அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு மதுரைக்கு வந்தபோதுதான் காந்தியடிகள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் சென்றார். காந்தியடிகள் என்னன்னா ஒரு தடவை மதுரையில வந்து தங்கியிருக்காரு. அப்போ எல்லா பக்க பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவர் கூட இருந்தவங்களாம் என்னன்னா எல்லாரும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு அவரை கூப்பிடுறாங்க. அவர் உடனே கேட்குறாரு, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போக எல்லாருக்கும் வந்து என்னன்னா மக்கள் எல்லாரும் போக முடியுமா, யாருக்குமே தடை இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இல்லை வந்து எல்லாராலையும் போக முடியாது, ஒரு சாராருக்கு தடை இருக்கு அப்படின்னு அவர் சொ வந்து என்னன்னா அவங்க சொல்றாங்க அந்த தலைவர்கள்லாம். உடனே காந்தி என்ன சொல்றாருன்னா, அப்படின்னா நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா அப்புறமா பல ஆண்டுகளுக்கு பிறகு திரும்ப மதுரைக்கு வந்திருப்பாரு. அப்போ வந்து என்னன்னா எல்லாரையும் எல்லா மக்களையும் என்னன்னா மீனாட்சி அம்மன் கோயிலில் விட்டுருப்பாங்க. அப்போதான் வந்து என்னன்னா அவர் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே போயிருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இதே போன்ற நிகழ்ச்சி ஒன்று குற்றாலத்திலும் நடைபெற்றது. குற்றால அருவியில் நீராட அனைவருக்கும் உரிமை அளிக்கப்பட்டு இருந்தது. ஆனால் அருவிக்கு செல்லும் வழியில் ஒரு கோவில் இருந்தது. அதன் வழியாக செல்ல ஒரு சாராருக்கு தடை இருந்தது. எனவே அனைவரும் அருவியில் நீராட முடியாத நிலை இருந்தது. அதனை அறிந்த காந்தியடிகள் குற்றால அருவியில் நீராட மறுத்துவிட்டார். மனிதர்களிடம் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது என்பதில் காந்தியடிகள் உறுதியாக இருந்ததை இதன் மூலம் அறிய முடிகிறது. அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, இதே போன்ற ஒரு நிகழ்ச்சி எங்க நடக்குதுன்னா குற்றாலத்திலையும் நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குற்றால அருவியில வந்து நீராட வந்த நீராட வந்து எல்லாருக்குமே உரிமை இருந்துச்சு. ஆனா அருவிக்கு போற வழியில என்னன்னா ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில் பக்கமா போகிறதுக்கு ஒரு சாராருக்கு தடை இருந்துச்சு. இதனால என்னன்னா யாருமே அந்த வழியை தாண்டி போயிட்டு அந்த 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 மக்களால அந்த வழியை தாண்டி போயிட்டு அந்த குற்றால அருவியில குறி குளிக்க முடியாத நீராட முடியாத ஒரு நிலை இருந்துச்சு. இதை கேள்விப்பட்ட காந்தியடிகள் என்ன பண்றாருன்னா, நான் குற்றாலத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்துடுறாரு அப்படின்னு சொல்றாங்க. மனிதர்கள் இடையே வந்து என்னன்னா உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது அப்படின்றதுல காந்தியடிகள் மிகவும் வந்து என்னன்னா உறுதியாக இருந்தார் அப்படின்றத இந்த விஷயத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து காந்தியடிகளுடைய தமிழ் கையெழுத்து. காந்தியடிகளுக்கு தமிழ்ல வந்து கையெழுத்து போட சொல்லி கொடுத்தவர் யாருன்னு சொல்லுவாங்கன்னா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள். அவங்க தான் வந்து கையெழுத்து போட காந்தியடிகள் சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
காந்தியடிகள் தமக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பை பற்றி பல முறை கூறியுள்ளார். தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில் தமிழ் மொழியை கற்கத் தொடங்கியதாக கூறியுள்ளார். ஜி யு போப் எழுதிய தமிழ் கையேடு தம்மை கவர்ந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். திருக்குறள் அவரை கவர்ந்த நூலாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காந்தியடிகள் வந்து தமிழுக்கும் தனக்கும் வந்து தமிழுக்கும் அவருக்கும் ரொம்ப தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில் தமிழ் ம மொழியை வந்து நான் கற்க தொடங்கினேன். தென்னாப்பிரிக்காவில் தான் ஃபஸ்ட்டு காந்தியடிகள் இருந்து இருப்பார். இந்தியாவிலேருந்து வந்து தென்னாப்பிரிக்காவுக்கு போயிட்டு ரொம்ப வருஷமாக அங்கே தான் இருப்பார், இருபது வருஷம் கிட்ட. அப்போ அங்கே இருக்கும் போதே தமிழ் மொழியை கற்க தொடங்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜியு போப் ஜியு போப் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். தமிழ் பாடல்களை நிறையா பாடல்களை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். அவர் என்னன்னா அவர் எழுதிய தமிழ் கையேடு காந்தியடிகள் சொல்கிறாரு. அவர் எழுதி ஜியு போப் எழுதிய தமிழ் கையேடு காந்தியடிகளை ரொம்ப கவர்ந்ததாக அவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது திருக்குறளும் என்னை கவர்ந்த மிக என்னை கவர்ந்த நூலில் சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் இலக்கிய மாநாடு ஒன்று நடைபெற்றது. அம்மாநாட்டுக்கு காந்தியடிகள் தலைமை வகித்தார். உவே சாமிநாதையர் வ வரவேற்பு குழு தலைவராக இருந்தார். உவே சாமிநாதரின் உரையை கேட்ட காந்தியடிகள் மகிழ்ந்தார். இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று கூறினார் காந்தியடிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு என்னன்னா சென்னையில் ஒரு இலக்கிய மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாநாட்டுக்கு வந்து என்னன்னா காந்தியடிகள் தலைமை தாங்கி நடத்திட்டு இருக்காரு. அப்போ வந்து வரவேற்பு குழு, வரவேற்பு குழுனா எல்லாருமே வரவேற்பாங்கல்ல, அந்த குழுவோட தலைவராக யார் இருக்கான்னா உவே சாமிநாதையர் இருக்கார். உவே சாமிநாதையர் யார்? தமிழ் தாத்தான்னு நம்ம சொல்வோம்ல. நிறையா புத்தகத்தை வந்து என்னென்னா தேடி ப தேடி கஷ்டப்பட்டு என்னென்னா பிரசுரம் பண்ணவர், பதிப்பிச்சவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உவே சாமிநாதையர் தான் வந்து வரவேற்பு குழுக்கு வந்து தலைமையாக இருக்கார், தலைவராக இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. உவே சாமிநாதரின் உரையை கேட்ட காந்தியடிகள் வந்து ரொம்ப சந்தோஷம் அடைகிறார். சந்தோஷம் அடைஞ்சு என்ன சொல்கிறாருன்னா, இந்த பெரியவரின் அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரோட நிழல்ல இருந்து நான் தமிழ் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு காந்தியடிகள் சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்நிகழ்வுகள் மூலம் ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம் மலர வேண்டும் என்ன என்னும் காந்தியடிகளின் உள்ள உறுதியை அறிந்து கொள்ளலாம். மேலும் அவர் தமிழ் மொழியின் மீது ப கொண்ட பற்றையும் அறிந்து கொள்ள முடிகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிகழ்வுகள் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, சமுதாயம் வந்து எப்படி இருக்கணும்னா ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு காந்தியடிகள் விரும்பினார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் அவர் தமிழ் மொழியின் மீது கொண்ட பற்றையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த லெசன் முடியுது. Thank you.